இன்றைக்கி நம்ம elampillaiயில் ஒரு ஹோல்சேல் சாரீ கடைக்கு தான் நம்ம போக போகிறோம். அவங்க ஹோல்சேலாகவும் பண்ணிகிட்ருக்காங்க, ரீட்டைலாகவும் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த கடை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, elampillai bus ஸ்டாண்ட்லேருந்து சின்னப்பம்பட்டி போகிற மெயின் ரோட்டில் புவன கணபதி வீதி அப்படிங்கிற ஒரு அந்த இடத்துல தான் இருக்குது. புவன கணபதி வீதியில் உள்ளே நம்ம லெஃப்ட் கட் ரைட் கட் பண்ண பண்ணோமா அந்த thenmozhi textiles இருக்குது. இப்போ நம்ம அங்கே தான் போக போகிறோம். அங்கே போயிட்டு ஹோல்சேலாக என்ன ப்ரைஸ் கொடுத்துட்ருக்காங்க, ரீட்டைலாக என்ன ப்ரைஸ் கொடுத்துட்ருக்காங்க, அந்த நிலவரம் ஃபுல்லாக நம்ம கா காட்ட போகிறோம். elampillai bus ஸ்டாப்லேருந்து இரநூறு மீட்டர் வந்தாவே அந்த புவன கணபதி கோவில் இருக்குது. அந்த கோவிலேருந்து பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு thenmozhi textiles ஆனது தெரியும். அவங்க வந்து ஹோல்சேலாக பண்ணிகிட்ருக்காங்க, நிறையா ரீட்டைலும் பண்ணிட்டு. இன்றைக்கி நம்ம salem மாவட்டம் elampillai வந்திருக்கோம். elampillaiயில் நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, thenmozhi textile அப்படிங்கிற ஒரு ஹோல்சேல் ஷாப் தான் வந்திருக்கோம். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து கண்டினியூஸாக நமக்கு ஃபங்க்ஷன் வரப்போகுது. அதாவது கிறிஸ்மஸ், நியூ இயர், பொங்கல், இந்த மூணு ஃபங்க்ஷனுக்காகவும் நமக்கு புது புது டிசைன்ஸ், புது புது வெரைட்டியான சாரீஸு, இன்னும் வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கான சூப்பரான சாரீஸ் இதெல்லாமே இங்கே ஏகப்பட்ட டிசைன்ஸில் வந்து இங்கே குவிஞ்சி கிடக்குது. ஸோ இதெல்லாமே நம்ம பார்த்துட்டு என்னோடய ப்ரைஸ் எல்லாம் இதுக்கு முன்னாடி நம்ம நிறைய வீடியோ போட்டிருப்போம். ஸோ அதில் வந்து என்னென்ன மாதிரி ஆஃபர் கொடுத்துருக்காங்க, இப்போ இந்த ஃபங்க்ஷன் பேஸ்டு எப்படி ஆஃபர் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு நியூவாக என்னென்ன டிசைன் வந்திருக்கோ, அதாவது இதுக்கு முன்னாடி நம்ம போட்ட வீடியோஸில் இல்லாத டிசைன்ஸ் நிறையா நம்ம போட்டுட்டோம். இதுக்கு முன்னாடி நம்ம போட்ட வீடியோஸில் இல்லாத டிசைன்ஸாக பார்த்து எடுத்து உங்களுக்கு வந்து ஒரு கலெக்ஷன்ஸ்லாம் காட்டலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ ஷூட் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஐடியாவும் கிடைக்கும். நல்ல ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு வீடியோவாக இருக்கும். நீங்கள் பாருங்கள், இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களோட ரிலேஷன் யாராவது பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தாங்களோ அவங்களுக்கு அனுப்புங்க. இல்லை நீங்களே ஒரு பத்தாயிரரூவா ஒரு இருபதாயிரம் ரூபாய்க்குள்ளே ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா இவங்களை நீங்கள் காண்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஐடியாவும் கொடுப்பாங்க. ஃபஸ்ட்டு பிஸ்னஸ்க்கான ஒரு வழியும் நல்லா சொல்லிக் கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் தொடர்ந்து இவங்ககிட்ட பிஸ்னஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது இன்னும் உங்களுக்கு புது புது அப்டேட்ஸு, புது புது டிசைன்ஸ்லாம் அவங்களே வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணுவாங்க. வீடியோ மேலேயே நம்ம வந்து ஒரு மூணு நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த மூணு நம்பரில் நீங்கள் எதை வேணால் காண்டாக்ட் பண்ணலாம். இப்போ நம்ம இது இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் காட்ட போகிறது ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு ஒரு சில்க் பேஸ்டான பட்டு சாரீ, ஒரு வெட்டிங் சாரீ அல்லது ஒரு ஃபங்க்ஷன் வியர் அந்த மாதிரியான ஒரு பட்டு சில்க் மட்டும் தான் நம்ம காட்ட போகிறோம். அடுத்தடுத்து வந்து காட்டன்ஸ் இருக்குது, இன்னும் வந்து ஃபேன்சி silk sarees எல்லாம் இருக்குது. ஸோ நம்ம அதையும் காட்டலாம். இப்போ நம்ம ஒரு இப்போ நம்ம ஒரு வீடியோ போட்டாச்சு. இன்னும் வந்து பொங்கலுக்கு ஒரு ஆஃபர் போட்டு ஒரு வீடியோ போட போகிறோம். அது வந்து அடுத்து விரைவில் வெளியே வரும். ஃபஸ்ட்டு இந்த வீடியோ பாருங்கள். இந்த வீடியோவில் பார்த்துட்டு இதில் இருக்கிறதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிடுங்க. அதுக்கடுத்து நம்ம வரக்கூடிய வீடியோஸ் எல்லாம் வேறு மாதிரி சாரீஸ், வேறு மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் உங்களுக்கு வரும். ஸோ நம்ம அடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்க சாரீ பார்த்திங்கன்னா full and full wedding collection. இது எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப விலை குறைவாக நமக்கு இந்த பண்டிகையை பேஸ் பண்ணி இவங்க கொடுத்துருக்காங்க. நியூ இயர், கிறிஸ்மஸ், பொங்கல் இது மூணையும் பேஸ் பண்ணி ரொம்ப ரொம்ப குறைஞ்ச விலையில் கொடுத்துருக்காங்க. இப்போ நான் சாரீ எல்லாமே நான் எடுத்து வச்சிட்டேன். இதை பாருங்கள். பார்த்ததுக்கப்புறம் நான் ரேட் சொல்ல போகிறேன். ரேட் சொன்னதுக்கப்புறம் உங்களுக்கே ஒரு ஆச்சரியமாக இருக்கும். கிட்டத்தட்ட நம்ம நார்மலாக இந்த சாரீ எல்லாம் போய் வாங்கணும் அப்படின்னாவே ஒரு ஐயாயிரரூவா ஆறாயிரரூவா அந்த மாதிரி நம்ம வெளி கடைகளில் சொல்லுவாங்க. கண்டிப்பாக நீங்கள் ஒரு கடைக்கு போனீங்க அப்படின்னா அந்த பொம்மைக்கெல்லாம் இந்த மாதிரி சாரீஸ் தான் பார்த்தோன்னே நல்லா தக தகன்னு மின்னக்கூடிய இந்த சாரீ தான் அவங்க வந்து வியூ பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ இதில் நம்ம பாருங்கள், நான் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஆல்ரெடி நம்ம இந்த இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ்லேயே இந்த சாரீ வந்து நம்ம விலை கம்மியாக கொடுத்துருக்கோம். இப்போ இன்னும் ஆஃபராக மூணு ஃபங்க்ஷன் பேஸ் பண்ணி வரனால இன்னொரு ஆஃபராக நமக்கு கொடுத்துருக்காரு ஓனரு. ஸோ நம்ம இதை பார்ப்போம். பாருங்கள், இது எல்லாமே இதுக்கு முன்னாடி இந்த சாரீ இப்போ நம்ம வச்சுருக்கிற சாரீ எல்லாமே இதுக்கு முன்னாடி நம்ம போட்ட டிசைன் எதுவும் கிடையாது. இப்போ நியூவாக வந்திருக்கிற டிசைன்ஸு ஒவ்வொரு டைமும் புது புது டிசைன்ஸ் வந்து இவங்க லான்ச் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ நம்ம இப்போ ஏதாவது ஒரு சாரீ எடுத்து நம்ம ஓப்பன் பண்ணி காட்டணும். இப்போ பாருங்கள், நான் இந்த சாரீ தான் நான் கையில் எடுத்து வச்சுருக்கேன். பார்த்தோன்னே நல்லா உங்களுக்கு லுக்கு தரக்கூடிய சாரீ தான் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா கும்பகோணம் ஃபோல்டிங் போட்டு விசிறி மடின்னு சொல்லுவாங்க, கும்பகோணம் ஃபோல்டிங்னு சொல்லுவாங்க. அந்த மடி போட்டு அழகாக வாஷ் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த சாரியை நான் ஓப்பன் பண்ணி காட்டிட்டு உங்களுக்கு அதுக்கப்புறம் தான் நான் கடைசியாக தான் ப்ரைஸ் சொல்ல போகிறேன். ஏன்னா சாரீ எப்படி இருக்குங்கிறத ஃபஸ்ட்டு நீங்கள் வியூ பாருங்கள். பார்த்துட்டு நீங்களே ஒரு கெஸ் பண்ணி வைங்க. அப்புறம் நாம் சொல்கிற ரேட்டுக்கும் நீங்கள் சொல்கிற ரேட்டுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் வருதுன்னு சொல்லி நம்ம பார்ப்போம். இந்த சாரீலாம் நீங்கள் எங்கே போனீங்கனாலும் எந்த ஊரில் போனீங்கனாலும் இவங்க இவங்க கொடுக்குற குறைஞ்ச விலைக்கு எங்கேயும் கொடுக்க மாட்டாங்க. பாருங்கள், நான் இப்போ சாரீ நான் காட்டிடுறேன். பாருங்கள், முந்தானி உங்களுக்கு ஒரு மீட்டர் அளவுக்கு அந்த முந்தானியானது வந்து தறியில் ஓட்டியிருக்காங்க. பாருங்கள், double side border, one side பெ பெரிய பார்டர், ஒன் சைடு ஸ்மால் பார்டரும் வருது. இதில் உங்களுக்கு mini border, big border, borderless எல்லாமே இதில் கலந்து வரும். சாரீ ஃபுல்லாக பாருங்கள் எவ்வளோ டிசைன் அந்த காப்பர் ஜரிகையானது வந்து நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி பாருங்கள். சாரீ ஃபுல்லாகவே டிசைனு. அதனால தான் நான் வெட்டிங் கலெக்ஷன் நான் சொன்னேன். ஒரு வெட்டிங்க்கு ஒரு மிடில் கிளாஸ் பீப்புள் வெட்டிங்லாம் எடுக்கணும் அப்படின்னா அழகாக வாங்கி இந்த சாரியெல்லாம் நம்ம சூஸ் பண்ணலாம். பார்க்குற ரிலேஷன்ஸ் எல்லாம் வந்து பார்த்தாங்களா கூட நீங்கள் எங்கே எடுத்தீங்க அப்படின்னு சொல்லி தான் கேட்பாங்க. அந்தளவுக்கு இந்த சாரீ இருக்குது. இங்கே பாருங்கள், இதில் பாருங்கள் முந்தானி, சாரி ப்ளவுஸ். இந்த ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்லையே நமக்கு முந்தானி என்ன மாதிரி கான்ட்ராஸ்ட் கலர் கொடுத்துருக்காங்களோ அதுவே வந்து உங்களுக்கு எம்போஸில் வந்து டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க ப்ளவுஸு. இதுவும் நமக்கு என்ன ஒர்க் வேணால் பண்ணிக்கலாம். இதுலேயும் ஸ்டோன் வச்சு நம்ம வச்சுக்கலாம். இதில் ஸ்டோனும் இருக்குது, நான் அடுத்து காட்டுறேன். இதில் சில்வரும் இருக்குது, அடுத்தடுத்து காட்டுறேன். இப்போ நம்ம இந்த சாரீ என்ன ப்ரைஸுங்கிறத நான் டீட்டெயில் சொல்லிடுறேன். பாருங்கள், இப்போ நான் இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இருபது டிசைன், இருபது சாரீ இருபது டிசைனில் நான் எடுத்து வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும் நல்ல ஒரு வியூவில். இதனோட ப்ரைஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு தொள்ளாயிரத்தி நாற்பது ரூபா தான், nine hundred and forty rupees மட்டும்தான். இதில் நீங்கள் எந்த சாரீ வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அந்தளவுக்கு எல்லாமே ஒர்த்தபுளான சாரீஸ் தான். பார்த்தீங்க அப்படின்னா செக்குடு செக்குடு இந்த மாதிரி ஃப்ளவரு, இந்த மாதிரி பெரிய ஃப்ளவரு, பார்டர் பெருசு, அந்த மாதிரி உங்களுக்கு செக்குடுக்குள்ளே டிசைனு எல்லாமே மயில் டிசைனு எல்லாமே இதில் வரும். பார்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மினி பார்டர் கேட்டிங்கனாலும் உங்களுக்கு கிடைக்கும். எல்லாமே தொள்ளாயிரத்தி நாற்பது ரூபா, nine hundred and forty rupees மட்டும்தான்.
அடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற சாரீ உங்களுக்கு நான் சொல்லவே தேவையில்ல. ஆல் செல்ஃப் வெட்டிங் கலெக்ஷன்லேயே சில்வர் பார்டர் பார்த்தோன்னே எல்லாத்துக்குமே பிடிக்கக்கூடிய இந்த சாரீ. ஒரு கல்யாணத்துக்கெலாம் நீங்கள் எடுத்து இதை நீங்கள் கொடுத்தீங்க, கிஃப்டாக கொடுக்கலாம், அல்லது வந்து கல்யாண பொண்ணுக்கே கூட நீங்கள் எடுத்து கொடுக்கலாம். அந்தளவுக்கு இதில் வந்து ஒர்த்தபுளான சாரீ. இப்போ நிறையா நம்ம இந்த சாரீ நம்ம காட்டியிருப்போம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கிற டிசைன்ஸ் எல்லாம் நான் இதில் வச்சுருக்கேன். சரிங்களா? நியூ இயர், கிறிஸ்மஸ், பொங்கல் இதை மூணையும் பேஸ் பண்ணி நியூ டிசைன் உருவாக்கியிருக்காங்க. இதை நம்ம ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டிருக்கோம். இப்போ இதில் என்ன ஆஃபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவிலேருந்து இப்போ நம்ம காட்டக்கூடிய இந்த சாரீக்கு விலை வந்து கம்மி. சரிங்களா? இப்போ தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். ஆல் செல்ஃப்லேயே ஃபுல் அண்ட் ஃபுல் சில்வர். அதில் ஒரு சாரீ நான் எடுத்து உங்களுக்கு காட்ட போகிறேன். அது எந்த சாரீ அப்படிங்கிறத நான் சூஸ் பண்ணிட்டேன். இதை தான் இதைத்தான் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். பார்த்தீங்க அப்படின்னாவே நல்ல ஒரு பட்ரோஸ் கலரில் இருக்கக்கூடிய சாரீ. பார்டர் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நல்லா தெளிவான ஒரு சாரீ. கோல்டு சில்வர் ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி இருக்குது இந்த சாரியில் ஸ்பெஷல். அதனால தான் நான் இதை உங்களுக்காக ஓப்பன் பண்ணி காட்டுங்கிறதுக்காக எடுத்துருக்கிறேன். பாருங்கள், அழகாக புக் ஃபோல்டிங். நீங்கள் எந்த சாரீ வாங்கினாலும் இந்த குவாலிட்டி கண்டிப்பாக மாறவே மாறாது. ஸோ நாங்கள் அடித்து நாங்களே சொல்லுவோம். ஏன்னா வாங்கினவங்களும் நிறைய பேர் கஸ்டமர் நல்ல எங்களுக்கு ஒரு ஃபீட்பேக் கொடுத்துருக்குறீங்க. ஸோ அதனால தான் நாங்கள் அடிக்கடி வந்து இங்கே நியூ டிசைன்ஸ்லாம் எடுத்து எடுத்து நம்ம வீடியோவில் அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கிறோம். வீடியோ மேலே இவங்களோட வாட்ஸ்அப் நம்பர் மூணு நம்பர் நாங்கள் கொடுத்துருக்கோம். அந்த மூணு நம்பருக்கு நீங்கள் எந்த நம்பருக்கு வேணாலும் காண்டாக்ட் பண்ணலாம். இமீடியட்டாக இமீடியட்டாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணல அப்படின்னாலும் கொஞ்சம் ஏதாவது ஒர்க்காக இருந்தாலும் மறுபடியும் பார்த்துட்டு உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் வந்து நிறைய வாங்கி பர்ச்சேஸ் பண்ணி சேல் பண்ணலாம், எல்லாமே பண்ணலாம். நீங்கள் நேரில் தான் வரணும், குவாலிட்டி எப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோங்கிற எந்த ஒரு டவுட்டும் உங்களுக்கு வேண்டாம். ஏன்னா நாங்களே இங்கே ஃபுல்லாக அனலைஸ் பண்ணி தான் உங்களுக்கு நம்ம வீடியோவே கொடுத்துருக்கோம். ஸோ எந்த ஒரு டேமேஜஸ் எந்த ஒரு மிஸ்டேக்ஸுமே வராது. டோட்டலாக இவங்க ஏ டு ஜெட் செக் பண்ணி அதுக்கப்புறம் தான் ப்ராசஸ் போடுறாங்க. ஓகே, இப்போ இந்த சாரீக்கு வருவோம். இந்த சாரீ பார்த்திங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு முந்தானி நான் எடுத்து வச்சுருக்கேன். முந்தானியில் பாருங்கள் எவ்வளோ ஜருகை வந்து நெருக்கு நெருக்கமான டிசைனாக கொடுத்து உங்களுக்கு தறியில் வந்து வியூ பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இதெல்லாம் ஒரு நீங்கள் ஒரு ஃபங்க்ஷனில் வேர் பண்ணிட்டு போகும்போது அப்படியே பார்க்கும்போது அப்படியே அந்தளவுக்கு அட்ராக்டிவாக இருக்கும். பாருங்கள், ஃபுல்லாக சில்வர் ஜரிகையில் சில்வர் ஜரிகைலாம் விலை அதிகம். ஆனால் வந்து நம்ம இங்கே ஓன் மேனுஃபேக்சர், நம்ம மக்கள் எல்லாம் பயன்படணும் அப்படிங்கிறதுக்காக விலை கம்மியாக கொடுத்துட்ருக்காங்க. நம்மளோட டிசிஎன் த்ரீ சிக்ஸ்டி சேனலில் ஃபஸ்ட் டைம் யாராவது பார்க்க வந்தீங்க அப்படின்னா அப்படியே ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணி உங்களோட சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் நாங்கள் புது புது அப்டேட்ஸ்லாம் நம்ம கொடுக்கும்போது உங்களுக்கு இமீடியட்டாக வரும். பாருங்கள், இந்த சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து சில்வர் தான், கொஞ்சம் கூட எந்த இடத்துலையுமே கேப் கிடையாது. அதனால தான் உங்களுக்கு நான் சாரீ ஃபுல்லாகவே ஓப்பன் பண்ணி காட்டினேன். ப்ளவுஸ் நம்ம எப்படி இருக்குன்னு காட்டிடலாம். ப்ளவுஸ் வந்து நமக்கு கான்ட்ராஸ்ட் கலர்லேயே உங்களுக்கு வந்து இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்டோன் ஒர்க் வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம். இங்கே ஸ்டோன் ஒர்க் இருக்குது.
இப்போ நம்ம ஸ்டோன் ஒர்க்கு காட்டல. இதில் நீங்கள் எடுத்து ஸ்டோன் ஒர்க் வேணும் அப்படின்னா இமீடியட்டாக அவங்களே ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. நெக்குக்கு உங்களுக்கு வந்து ஸ்டோன் வந்துடும், கைக்கு உங்களுக்கு ஸ்டோன் வந்துடும். ஸோ இந்த இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு ஆயிரத்தி இரநூறுவா சம்திங் நம்ம போட்டிருந்தோம். இப்போ வந்து நூறுரூவா கம்மி பண்ணி ஆயிரத்தி நூறுரூபாய்க்கு கொடுக்குறாங்க. தௌசண்ட் ஹண்ட்ரட் மட்டும்தான் இந்த சாரீ. எந்த டிசைன் வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கலர் சார்ட் கேளுங்க, இமீடியட்டாக உங்களுக்கு வந்து கலெக்ஷன்ஸ் அனுப்புவாங்க. அதில் நீங்கள் பார்த்துட்டு எந்த சாரீ வேணுமோ எடுத்துக்கலாம். வீடியோ கால் ஃபெசிலிட்டியும் அவைலபிள் உண்டு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தேன்மொழி டெக்ஸ்டைலில் சாஃப்ட் சில்க்லேயே உங்களுக்கு வந்து புட்டா வச்சிருக்கிற சாரீ முந்தானி ஃபுல்லாக வந்து செல்ஃப் வந்திருக்கும். அந்த சாரீ தான் இப்போ ரொம்ப ரொம்ப விலை கம்மியில் கொடுத்துட்ருக்காங்க. இப்போ நியூ இயர், கிறிஸ்மஸ், பொங்கல் இது எல்லாத்துக்குமே வந்து மூணு ஆஃபருக்கும் ஒரே ஆஃபராக வந்து இங்கே நம்ம thenmozhi textile இப்போ கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி தீபாவளிக்கும் நல்ல நல்ல ஆஃபர் கொடுத்துருந்தாங்க. இப்போ அதை விட இப்போ அடுத்த கட்ட நடவடிக்கை இன்னொரு ஆஃபர் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நம்ம அதில் கலெக்ஷன் தான் இப்போ எடுத்து வச்சுருக்கேன். இந்த வீடியோவில் நம்ம காட்டுறது எல்லாமே நியூ டிசைன்ஸு. இதுக்கு முன்னாடி நம்ம எந்த வீடியோவில் இந்த மாதிரி சாரீஸ் காட்டியிருக்க மாட்டோம். இப்போ பாருங்கள், நான் ஒரு சாரீ எடுத்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இந்த சாரீ அப்படின்னு சொல்லிட்டு சாஃப்ட் சில்க்கு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் முந்தானி வந்துடுது. செல்ஃப் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸு வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் வந்துடுது. சாரீக்குள்ளே டிசைன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இங்கே பாருங்கள், சாரீ ஃபுல்லாகவே நமக்கு டிசைன் வந்துடுது. டபுள் சைடு உங்களுக்கு வந்து கான்ட்ராஸ்ட்டில் வந்து அந்த பார்டர்ஸ் வந்து வந்துடுது, ப்ளைனாக வந்துடுது. இதில் எடுத்துகிட்டு போய்ட்டு நீங்கள் ஆரி ஒர்க்கு அந்த மாதிரி டிசைன் ஏதாவது பண்ணுறதுனாலும் இதில் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப அதிரடி ஆஃபரில் கொடுத்துட்ருக்காங்க. இதனோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா நானூற்றி எண்பது ரூபா, four hundred and eighty rupees மட்டும்தான் இந்த சாரீ. இன்னும் சாரீ ஃபுல்லாக எப்படி இருக்குங்கிறத நான் காட்டுறேன் பாருங்கள். வியூ பாருங்கள், ஃபுல்லாகவே உங்களுக்கு சாரீ ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு புட்டா டிசைன்ஸ் ஆனது வந்துகிட்டே இருக்குது. ஸோ நீங்கள் அழகாக தாராளமாக வாங்கி நல்லா பயன்படுத்தலாம். பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும். இதில் ஏகப்பட்ட கலர்ஸ் நாங்கள் எடுத்து வச்சுருக்கோம். இதில் நீங்கள் வியூஸ் பார்த்தீங்க அப்படின்னாவே தெரியும். கிட்டத்தட்ட இதுலேயே நான் ஒரு பாஞ்சு கலருக்கு மேலே எடுத்து வச்சிட்டேன். இன்னும் நிறைய கலர்ஸ் இருக்குது, லைட் கலர்லேருந்து எல்லாமே இருக்குது. ஸோ நம்ம வீடியோவுக்கு பர்ஃபெக்டாக தெரியணுங்கிறதுக்காக டார்க் கலர்ஸ் மட்டும் நம்ம எடுத்து காட்டிகிட்டு இருக்கோம். இதிலே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மீனாவில் புட்டா வரும், ஜரிகையில் புட்டா வரும், இந்த மாதிரி எல்லாம் கலந்து கலந்து வரும். ஸோ நீங்கள் எது வேணுமோ பார்த்து சூஸ் பண்ணி அவங்கள்ட்ட ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அனுப்பிடுவாங்க. அடுத்து நம்ம thenmozhi textile எடுத்து வச்சுருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சாமுந்திரிக்கா பட்டுன்னு சொல்லக்கூடிய எம்போ silk saree தான் நான் இங்கே எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் பாருங்கள், இப்போ வந்து நியூ இயருக்கு நம்ம புதுசாக லான்ச் பண்ணியிருக்காங்க. அதுக்காக தான் நம்ம இந்த வீடியோவே இன்றைக்கி போடுறோம். நம்ம மேக்ஸிமம் இந்த வீடியோவில் போடுறத அடுத்த வீடியோவில் காட்ட மாட்டோம். ஸோ உங்களுக்கு எல்லாமே காட்டுறது ஃபுல்லாகவே different different colours, different different டிசைன்ஸாக நாங்கள் காட்டுவோம். நீங்கள் நம்ம வீடியோஸ் பார்த்தீங்கன்னாவே தெரியும். இவங்களதே நிறைய வீடியோ போட்டிருக்கோம். அதனோட லிங்க்ஸ் எல்லாம் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். நீங்கள் அதையும் வேணால் பாருங்கள். அந்த டிசைன்ஸ்லாம் அவைலபிள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வாய்ப்பு இருக்காது. ஏன்னா புது புது டிசைன் வந்துட்டு இருக்கிறனால கிடைக்காது. ஸோ நம்ம இப்போ பாருங்கள், இது எல்லாமே இப்போ நான் வா இப்போ நம்ம இந்த வீடியோவில் போடுறது எல்லாமே கண்டிப்பாக உங்கள்கிட்ட கிடைக்கும். ஏன்னா இது எல்லாமே இப்போ தான் வந்திருக்கு. ஸோ இந்த சாரீ எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
இந்த சேரீயில் பாருங்கள், முந்தானி என்ன மாதிரி ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த சேரீயில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நமக்கு முந்தானி நம்ம காட்டிகிட்டு இருக்கோம், செல்ஃபுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மீனா ஒர்க் கொடுத்துருக்காங்க. டபுள் சைடுமே நமக்கு பார்டர் வருது. கான்ட்ராஸ்ட் சாரியோட உடல் கலருக்கு ஆப்போசிட் கான்ட்ராஸ்ட் கலர் நமக்கு முந்தானி ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதில் ப்ளவுஸும் வந்து உங்களுக்கு ஆப்போசிட் கான்ட்ராஸ்ட் கலர் தான் இருக்குது. இப்போ சாரீ ஃபுல்லாக எப்படி இருக்குங்கிறத ஒரு வியூ அப்படியே காட்டுறேன், நீங்கள் ஜஸ்ட்டு சும்மா பாருங்கள். இது எல்லாமே எம்போஸு, எம்போஸ்னால் அது த்ரெட் அப்பில் இருக்கும், அது ஆல்ரெடி உங்களுக்கே தெரியும். பாருங்கள், சாமுந்திரிகா பட்டு ரொம்ப ரொம்ப குறைஞ்ச விலையில் சாமுந்திரிகா பட்டு elampillai elampillai தவிர நீங்கள் வேறு எங்கே போனாலும் அந்த சாமுந்திரிகா பட்டு கிடைக்காது. இளம்பிள்ளையிலேயே இவங்க வந்து ரொம்ப ரொம்ப குறைஞ்ச ரேட்டுக்கு நேரடி மேனுஃபேக்சருங்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப குறைஞ்ச விலையில் கொடுத்துட்ருக்காங்க. இந்த சாரீ எல்லாமே பாருங்கள், இதெல்லாம் சாரீ நான் காட்டிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு ரேட் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு ஒரு பதினஞ்சு கலர் மேலே எடுத்து நான் வச்சுருக்கேன். எல்லாமே மெயின் கலர் பட்டு சாரீ கலர்ஸ் மேட்ச்சு தான், எல்லாமே மெயின் கலர்ஸ் நான் எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு ரேட் வந்து ஐநூற்றி ஐம்பது ரூபா தான் வருது. Five hundred and fifty rupees மட்டும்தான் இந்த சாரீ எல்லாமே. பாருங்கள், பார்த்தோன்னே அப்படியே கண்ணை கவர்ற மாதிரி நல்ல ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குது. அடுத்து நம்ம thenmozhi textile எடுத்து வச்சுருக்கிற சாரீஸ் பார்த்திங்க அப்படின்னா சாஃப்ட் சில்க்ஸ்லேயே உங்களுக்கு செக்குடு. இதுக்கு முன்னாடி நம்ம வெறும் செக்குடு கொடுத்துருந்தோம், வெறும் சாஃப்ட் சில்க் கொடுத்துருப்போம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா சாஃப்ட் சில்க்லேயே உங்களுக்கு வந்து செக்குடு ப்ளஸ் டிசைனு ஜருகை டிசைனில் கொடுத்துருக்கோம் காப்பரில். ஸோ அதை தான் இப்போ நான் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து இது வந்து இப்போ தான் நியூவாக லான்ச் பண்ணியிருக்கோம். இதுதான் நம்ம ஃபஸ்ட் வீடியோவில் இப்போ தான் போட போகிறோம். ஸோ இந்த சாரீ எப்படி இருக்குங்கிறத நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன், நீங்கள் பாருங்கள் அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நல்லா கும்பகோணம் மடின்னு சொல்லக்கூடிய அந்த மடி தான் போட்டு அழகாக வச்சுருக்காங்க. சாரீ மேலேயே உங்களுக்கு கோல்டு கலர் ஜருகை நல்லா பார்த்தோன்னே அட்ராக்டிவ் ஆகிற மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ இந்த சாரீ நான் இப்போ ஓப்பன் பண்ணி காட்ட போகிறேன். செல்ஃபெல்லாம் எப்படி, முந்தானியெல்லாம் எப்படி இருக்குது, என்ன மாதிரியெல்லாம் ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாருங்கள், இந்த சாரியில் முந்தானியில் பாருங்கள் உங்களுக்கு எவ்வளோ டிசைன் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட்டில் பார்டரில் வந்து உங்களுக்கு மஸ்டர்டு கலரில் கொடுத்துருக்காங்க. அதேமாதிரியே உங்களுக்கு வந்து ஜரிகையில் வந்து உங்களுக்கு முந்தானி ஃபுல்லாக ஓட்டியிருக்காங்க. முடியும் அழகாக அவங்களே போட்டு வச்சுருக்காங்க இந்த சாரியில். அதுக்கப்புறம் உடல் ஸ்டார்ட் ஆகிறதுக்கும் போது இங்கே பாருங்கள், பாதி வரைக்கும் உங்களுக்கு ஜருகை, அதாவது கொஞ்சம் கொஞ்சம் கேப்பில் இன் பிட்வீன் கேப்பில் வந்து உங்களுக்கு இந்த ஜருகை காப்பர் ஜருகையானது நல்லா கொடுத்துருக்காங்க. இந்த சாரியில் டபுள் சைடு பார்டர் இருக்குது. உடல்லையும் இங்கே அங்கங்கே டிசைனும் கொடுத்துருக்காங்க சாரியில். நல்லா பாருங்கள். இதெல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப குறைஞ்ச விலைக்கு நம்ம ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு இப்போ வீடியோ போடுறோம். சாரீ ஃபுல்லாக பார்த்துருங்க. இந்த சைடு நான் காட்டிடுறேன். சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து டிசைனானது வந்துடும். ஸோ இதில் ப்ளவுஸ் எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்ப்போம். ப்ளவுஸ் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சாரீ ஃபுல்லாக செக்குடு வரதுனால உங்களுக்கு ஒரு ஒரு லைன் டிசைன் மட்டும் பேஸ் பண்ணி அந்த லைன் கொடுத்துருக்காங்க. பாருங்கள் ப்ளவுஸ் இது பாருங்கள். இதுலேயும் ஒரு பத்து கலருக்கு மேலே நான் எடுத்து வச்சுருக்கேன். இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான், ஐநூறுரூபா மட்டும்தான். அடுத்து நம்ம thenmozhi டெக்ஸ்டைலில் சாமுத்திரிக்கா பட்டு, அதுலேயே பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் அட்வான்ஸ் அந்த டிசைன் தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாமே நியூவாக வந்திருக்கிறது. இந்த நியூ இயர் கிறிஸ்மஸ் பொங்கல் இந்த ஆஃபருக்காக இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஒரு பதினஞ்சு கலர் நான் எடுத்து வச்சிட்டேன். இதில் ஒரு சாரீ நான் எடுத்து இப்படி காட்டுறேன், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் பாருங்கள். வியூ இங்கே பாருங்கள், இந்த ஒரு சாரீ நான் எடுத்துட்டேன். பாருங்கள், டிசைன் சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு டிசைன் வரும் போல் இருக்குது. பார்டர்லாம் நல்லா தகடு மாதிரி அழகாக இருக்குது. சாரீ ஃபுல்லாகவே நமக்கு டிசைன் வரப்போகுது. அதுக்காக தான் இப்போ நான் எடுத்து காட்டுறேன். பாருங்கள், ஃபுல்லாக பிரித்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவோம். சரிங்களா? நைஸ். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா சாரீ ஃபுல்லாகவே ஓப்பன் பண்ணிட்டேன். இது பாருங்கள், உங்களுக்கு முந்தானி முந்தானியில் ஃபுல்லாகவே ஒரு அட்ராக்டிவான டிசைன் கொடுத்துருக்காங்க. உடல்லையும் வந்து உங்களுக்கு ஸ்டார்டிங்லேருந்தே எண்டு வரைக்கும் டிசைன் வரும் போல் இருக்குது. ஸோ நம்ம இப்போ திருப்பி பார்த்துருவோம். இப்போ முந்தானே இந்த டிசைன்லாம் நீங்கள் பார்த்துருங்க. இப்போ அப்படியே நான் உடலில் எப்படி இருக்குன்னு சொல்லி காட்டுறேன். இங்கே பாருங்கள், இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற சாரீ எல்லாமே சேம் இதே மாதிரி தான் இருக்கும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன்ஸ் வரும். ஸோ நம்ம ஒன்று எல்லாத்தையும் நம்ம விரித்து காட்டிகிட்டு இருக்க முடியாது அப்படிங்கிறதுனால தான் நான் அப்படியே நம்ம சும்மா ஓப்பன் பண்ணி மட்டும் காட்டுறேன். இதில் நமக்கு ப்ள ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு ரன்னிங் ப்ளவுஸ்லேயே வந்துடும். ஸோ பாருங்கள், இது வந்து ரன்னிங் ப்ளவுஸ்லேயே வந்துடுது. சாரீ என்ன மாதிரி இருக்கோ அதேமாதிரி உங்களுக்கு ப்ளவுஸும் வந்துடுது. ஸோ இதெல்லாம் வந்து இங்கே இப்போ நியூவாக வந்திருக்கனால ரொம்ப ரொம்ப அதிரடியான ஆஃபர் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஏன்னா மூணு பண்டிகையை பேஸ் பண்ணி இதை நம்ம டிசைன் இப்போ போட்டிருக்கோம். ஸோ அதுக்காக வந்து காட்டிடுவோம். இங்கே பார்த்தீங்க எல்லாமே வந்து உங்களுக்கு புக் ஃபோல்ட் பண்ணி அழகாக வாஷ் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த சாரீ எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து வெறும் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான், அறநூறுபா. இந்த சாரீ இருக்கிற இந்த நம்ம எடுத்து வச்சுருக்க அத்தனை டிசைனுமே அறநூறுபா தான். இன்னும் உங்களுக்கு டிசைன் வேணும், கலர் சார்ட் வேணும் அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வேணுங்கிற டீட்டெயில்ஸ் அனுப்பிடுவாங்க. அடுத்து நம்ம தென்மொழி டெக்ஸ்டைலில் எடுத்து வச்சிருக்கிறது பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து செக்குடுன்னு சொல்லக்கூடிய சாமுந்திரிக்கா பட்டுலேயே எம்போஸ் சாரீ அதுதான் நான் இப்போ எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாமே வந்து இப்போ நியூவாக வந்திருக்கிற டிசைன் தான். பாருங்கள், நம்ம ஒரு பத்து பாஞ்சு கலருக்கு மேலே எடுத்து வச்சுருக்கோம். இதில் மல்டி கலர்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா வந்து செக்குடு வரனால உங்களுக்கு மல்டி டிசைன்ஸும் மல்டி கலர்ஸ் கிடைக்கும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன் கிடைக்கும். இதெல்லாம் பாருங்கள், அழகாக ப்ராசஸ் பண்ணி புக் ஃபோல்டிங் போட்டு நீட்டாக வச்சுருக்காங்க. உங்களுக்கு வந்து முந்தானி கான்ட்ராஸ்ட்டில் கொடுத்துருப்பாங்க போல் இருக்குது. முந்தானி பாருங்கள், ஃபுல்லாக வந்து ஃபுல் கான்ட்ராஸ்ட்டில் வருது நமக்கு. பார்டர் என்ன கலரோ அதேமாதிரி முந்தானி வருது. ஃபுல்லாகவே டிசைன் ஒர்க் பண்ணியிருக்காங்க, காப்பரில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. பார்டர் பார்த்திங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு எல்லாமே டபுள் இலையில கோர்த்து அந்த டிசைன் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இந்த சைடு அப்படியே உடல் ஃபுல்லாக பாருங்கள், உடல் ஃபுல்லாகவே நமக்கு இதே மாதிரி தான் டிசைன்ஸ் வரும். பார்டரும் உங்களுக்கு ரெண்டு சைடு பார்டர் வந்துடும். பார்டர்லேயும் ஒவ்வொன்றும் தனித்தனி டிசைன்ஸ் கிடைக்கும். இதில் ப்ளவுஸ் மட்டும் எப்படி இருக்குங்கிறத நம்ம காட்டிடுவோம். ப்ளவுஸ் ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு முந்தானி என்ன கலரோ சேம் அதேமாதிரி உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து எம்போஸில் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. பாருங்கள், நல்லா பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். ரெண்டு மூணு டிசைன் இதுலேயே வருது. முடி போடுறதுக்கான அந்த பத்தியை அவங்களே கொடுத்துட்டாங்க. நீங்கள் வாங்கிட்டு போய்ட்டு முடி போட்டுக்கலாம், மணி கோர்த்துக்கலாம், என்ன வேணால் செஞ்சுக்கலாம். இது எல்லாமே வந்து இப்போ நம்ம நியூ லான்ச்சில் வந்துட்டுருக்கு. இது எல்லாமே பட்டு அந்த டைப்பில் தான் சேரும். பார்த்திங்க அப்படின்னா குறைஞ்ச விலை பட்டு, elampillai, salem மாவட்டம் elampillai பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நீங்கள் அப்படியே Chinnammpatti போகிற ரோட்டில் புவனகணபதி கோவில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோயில் இருக்குது, விநாயகர் கோயில். அங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட thenmozhi textiles வந்து உங்களுக்கு தெரியும். வீடியோ மேலேயே அவங்களோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துட்றோம். பாருங்கள், இது இதனோட ப்ரைஸ் நான் சொல்லிடுறேன். இதனோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு அறநூறுபா, சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்.
ஐநூற்றி எழுபது.
இப்போ நம்ம Thenmozhi டெக்ஸ்டைலில் எடுத்து வச்சிருக்கிற சாரீ பார்த்திங்கன்னா இதுவும் ஒரு சாமுந்திரிக்கா பேஸ்டு சாரீ தான். எல்லாமே இந்த டைம் நம்ம காட்டுறது எல்லாமே இந்த பட்டு லேட்டஸ்ட்டாக வந்திருக்கிற பட்டு சாரீஸ் தான் நம்ம காட்ட போகிறோம். ஸோ இங்கே பார்த்திங்க அப்படின்னா இதுலேயும் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னே ப நல்ல ஒரு அட்ராக்டிவாக தரக்கூடிய கலர்ஸ் மட்டும் தான் நம்ம எடுத்து வியூ காட்டுறதுக்கு கூட நான் வச்சுருக்கேன். ஸோ பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு வீடியோவிலேயே நல்லாவே தெரியும் கலர்ஃபுல்லாக. ஸோ நம்ம ஒரு சாரீ நம்ம எடுத்து காட்டலாம். இந்த சாரீ வந்து உங்களுக்கு குறைஞ்ச ரேட்டில் கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட நாலாயிரம் ஐயாயிரம் ஷாப்பில் போனீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க. ஸோ இது வந்து இங்கே வந்து ஹோல்சேல் மேனுஃபேக்சர் பண்ணுறனால இங்கே உங்களுக்கு வந்து இந்த ரேட்டு. அதுவும் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்குலாம் நல்ல ஒரு ஆஃபர் இருக்கும். பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்குலாம் நல்ல ஒரு ஆஃபராக இருக்கும் இந்த சாரீஸ் எல்லாம். பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வேறு எங்கேயுமே போனாலும் நீங்கள் இந்த கடையில் எடுக்க இந்த விலையில் எடுக்க முடியாது. சேலம் மாவட்டம் elampillaiயில் மட்டும்தான் நமக்கு இந்த இவங்க எல்லாமே ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க. இங்கே தான் கிடைக்கும். இங்கே பாருங்கள் முந்தானி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த சாரியில் பாருங்கள், ஒரு ஆரஞ்சு பேஸில் நமக்கு முந்தானி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம ப்ளவுஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். ப்ளவுஸு வந்து உங்களுக்கு முந்தானி டைப்பில் தான் எம்போஸ்லேயே வந்து அந்த ஆரஞ்சு கலர்லேயே கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா வந்து பாருங்கள், உங்களுக்கு உடல் ஃபுல்லாகவே டபுள் சைடு பார்டர், பார்டரில் உடலில் முந்தானி முடிஞ்சதுமே உடலில் ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து டிசைன் ஸ்டார்ட் ஆகுது. சாரீ ஃபுல்லாகவே டிசைன் வரும் போல் இருக்குது, வேறு மாதிரி இருக்குது சாரீ. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நிறையா டிசைன்ஸ் உள்ளே இருக்குது. ஜருகிலேயே காப்பர்லேயே உங்களுக்கு டிசைன் ஆனது கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாகவே டிசைன். அதனால தான் வந்து ப்ளவுஸ் நமக்கு ப்ளைனாக போட்டு உங்களுக்கு இந்த மாதிரி சாரீ ஃபுல்லாக டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த சாரீ எல்லாமே சேம் இதே மாதிரி தான் இருக்கும். ஒவ்வொன்றும் ஓப்பன் பண்ணி காட்ட தேவையில்ல. டிசைன்ஸ் மட்டும் உங்களுக்கு நிறையா வேரியேஷன் வரும். முந்தானி டிசைனு, பார்டர் டிசைனு எல்லாமே டிஃப்ரெண்ட்டு. பிக் பார்டர்லேருந்து மினி பார்டர்லேருந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு லோ பார்டர் வரைக்கும் எல்லாமே இதில் செக்குடு பார்டர்லேயே செக் செக்குடும் வருது. ஸோ அந்த மாதிரி எல்லாமே இருக்கும். இது எல்லாமே ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அறுநூற்றி ஐம்பது ரூபா தான். Six hundred and fifty rupees தான் இந்த சே இந்த டிசைனில் நீங்கள் எந்த சாரீ வாங்கினாலுமே சரி. ம் அடுத்து நம்ம தென்மொழி டெக்ஸ்டைலில் எடுத்து வச்சுருக்கிற சாரீ பார்த்திங்க அப்படின்னா இதுவும் எம்போஸ் தான். இது வந்து உங்களுக்கு வந்து பார்டர் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பெருசாக கிடைக்கும். ஸோ இந்த டிசைன் வந்து இப்போவும் இப்போ தான் லான்ச் பண்ணியிருக்காங்க. பார்டர் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். ஸோ பார்த்தீங்க பாருங்கள், மெயினான பட்டு கலர் எல்லாமே இதில் வந்துருக்கும். பார்டர் பெருசாக இருக்கனால உங்களுக்கு வந்து கலர்ஸ் தெரியல. இப்படி திருப்பி வச்சா தான் உங்களுக்கு கலர்ஸ் தெரியும். ஸோ இப்போ பார்டர் முன்னாடி காட்டிட்டேன், அப்படியே லைட்டாக நான் திருப்பி வைக்கிறேன். நிறையா கலர்ஸ் இதில் இருக்குது. மெயின் கலர்ஸ் எல்லாமே இதில் வந்துடும். ஸோ நம்ம இதில் ஒன்று எடுத்து நான் உடச்சி உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டிடுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு டபுள் ஷேடு வர மாதிரி பார்த்தாவே தெரியுது கலர்ஸு. சாரீ நான் எடுத்து கையில் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியுது. அழகாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கும்பகோணம் ஃபோல்டிங் போட்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா முந்தானி உங்களுக்கு தனி கான்ட்ராஸ்ட் வரும் போல் இருக்குது. ஸோ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். ஓகே, இப்போ பாருங்கள், இந்த சாரீ நான் எடுத்து பார்க்குறேன். பார்க்கும்போதே வந்து நமக்கு ஒரு டபுள் ஃபே டபுள் கலர் மாதிரி அந்த ஃபேடு வந்து தெரியுது இந்த சாரியில். ஸோ அந்தளவுக்கு நூல் இதெல்லாம் வந்து நல்ல ஒரு குவாலிட்டியான நூல் போட்டு நல்லா வியூ பண்ணியிருப்பாங்க போல் இருக்குது சாரீ. பார்ப்போம் இப்போ சாரீ முந்தானியெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, சாரீ ஃபுல்லாக எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
இந்த சாரியில் பாருங்கள் முந்தானி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. முந்தானி வந்து உங்களுக்கு டிசைன் வந்து கான்ட்ராஸ்ட் கலரில் கொடுத்துருக்காங்க. பார்டர் பார்த்திங்க அப்படின்னா ஒன் சைடு பார்டர் தான். அதனால தான் உங்களுக்கு சாரீ மேலேயே பார்க்கும்போது நல்ல ஒரு பெரிய வியூ வியூ கிடச்சிது. இதில் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா பார்டருக்கு உங்களுக்கு தனியாக ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க முந்தானிக்கு. அதேமாதிரி உடல் ஆரம்பிக்கும் போது அதுக்கு தனியாக வேறு டிசைன் மாறுது. நல்லா பாருங்கள், பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு ஒரு நல்லா தெரியும். பாருங்கள், சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து உள்ள எம்போஸ் கொடுத்துருக்காங்க. அது மாதிரி அதே மாதிரி ஒரு சைடில் லைன் மாதிரி போட்டு செக்குடு மாதிரி போட்டு ஒரு ஜிக்ஜாக் டிசைன் மாதிரி போட்டு நிறைய டிசைன் இதில் இருக்குது. நம்ம இப்போ நம்ம ஓப்பன் பண்ணியிருக்க சாரியில் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே நமக்கு எம்போஸ் தான். சாரீ ஃபுல்லாகவே இதே மாதிரி தான் வரும். ப்ளவுஸும் உங்களுக்கு வந்து கான்ட்ராஸ்ட்டில் வரும் போல் இருக்குது. ப்ளவுஸ் நம்ம எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துருவோம். ப்ளவுஸும் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டில் தான் இருக்குது. சாரீக்கு ஆப்போசிட் எல்லா சாரீக்குமே சாரீக்கு ஆப்போசிட் கான்ட்ராஸ்ட் தான் ப்ளவுஸ் வரும். ஸோ இதனோட ரேட்டு உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பார்டர்லேயே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அட்ராக்டிவ் கொடுக்குறனால இதனோட ப்ரைஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு எழுநூற்றி ஐம்பது ரூபா தான். Seven hundred and fifty rupees. எல்லாமே நம்ம ஹோல்சேல் ப்ரைஸ் தான் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். மினிமம் ஒரு பத்து பீஸாவது எடுத்தீங்க அப்படின்னா தான் நமக்கு இந்த ஹோல்சேல் ப்ரைஸ் கிடைக்கும். நீங்கள் பத்து சாரீ டிசைன் கலந்து கூட நீங்கள் எடுத்துக்கலாம். மினிமம் ஒரு பத்து பீஸ் பர்ச்சேஸ் பண்ணிங்க அப்படின்னா நல்ல ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, யூஸ் பண்ணுறவங்களா இருந்தாலும் நல்லா இருக்கு. அடுத்து நம்ம தேன்மொழி டெக்ஸ்டைலில் பார்த்திங்க அப்படின்னா அதிரடி ஆஃபராக களமிறங்கியிருக்கிற சில்வர் பார்டர் எம்போஸ் சில்க்ஸ். இதுவும் சாமுந்திரிக்கா டைப் தான். பட் ஆனால் வந்து இதில் வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட் பார்டர் பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு சில்வர் மின்னக்கூடிய ஒரு சில்வரில் இங்கே கொடுத்துருக்காங்க. பெரிய பார்டர், மினி பார்டர், பார்டரில் உங்களுக்கு டிசைன். இன்னும் சூப்பரான இந்த சாரியை வந்து நான் ஓப்பன் பண்ணி காட்ட போகிறேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதனோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு வெறும் எழுநூற்றி ஐம்பது ரூபா தான். Seven hundred and fifty rupees மட்டும்தான். ஸோ இந்த சாரீலாம் பாருங்கள், கலர்ஸ்ஃபுல்லாக எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு சாரீ நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டியே ஆகணும், அதுக்காக தான் பாருங்கள் காட்டுறேன். ஒரு சாரீ எடுத்து டபுள் சைடு பார்டர், அது பார்டர்னே சொல்ல முடியாது. நமக்கு சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த இந்த இது வரைக்குமே உங்களுக்கு டிசைன் வருது. அந்த சைடு பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு அது வரைக்கும் டிசைன் வருது. நடுவில் கொஞ்சம் மட்டும் தான் நமக்கு உடல் வருது. ஸோ இப்போ இந்த சாரீ பாருங்கள், உள்ளுக்குள்ளே நம்ம எப்படி இருக்குது அழகாக ப்ராசஸ் பண்ணி பக்காவாக வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், ஆஃப் சாரீ பார்டர்லேயே பாருங்கள் உங்களுக்கு எத்தனை வகையான டிசைன் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு. முந்தானியில் ஒன்று ரெண்டு மூணு நாலு இந்த மாதிரி. உடலில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து இது ஒரு டிசைனு, அந்த சைடு அதே மாதிரி சேம் சாரீ ஃபுல்லாகவே வந்து நமக்கு டிசைனு எம்போஸு எல்லாமே மிக்ஸ் ஆகி மிக்ஸ் ஆகி வருது. இங்க பாருங்கள், உடலுக்கு ஆப்போசிட்டாக வந்து நமக்கு முந்தானி வந்து அதில் மேட்ச் பண்ணியிருக்காங்க இந்த சாரியில். பார்த்தீங்களா, ஆஃப் அண்ட் ஆஃப் மாதிரி சாரியே உங்களுக்கு off and off double colour வருது. இந்த சைடு பாதி கலர், அந்த சைடு பாதி கலர் சாரீ. இதில் ப்ளவுஸ் நமக்கு என்ன கலர் வருது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு க்ரீன் ஷேடில் லைட் க்ரீன் பீச் க்ரீனில் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பார்டர் பார்த்திங்கன்னா அப்படின்னா நல்ல ஒரு பிக் சைஸில் தான் கொடுத்துருக்காங்க. சில்வர் பார்டர், இது எல்லாமே சில்வர் பார்டர். இந்த சாரியில் உள்ள ஸ்பெஷலே சில்வர் தான்.
இங்கே பாருங்கள், ஏகப்பட்ட டிசைன்ஸ் நம்ம எடுத்து உங்களுக்கு காட்டணும் அப்படிங்கிறதுக்காக வச்சுருக்கேன். இது எல்லாமே வந்து எழுநூற்றி ஐம்பது ரூபா தான், செவன் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி rupees. சீக்கிரமாக உங்களோட பர்ச்சேஸை ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஏன்னா அதிக அளவில் ஃபாஸ்ட் மூவ்மெண்ட்டில் போயிட்டுருக்கு இந்த சாரீஸு. ஸோ நீங்கள் அடுத்து இல்லை அப்படின்னா நீங்கள் வருத்தப்படக்கூடாது. பார்த்தீங்கன்னா ஃபேன்சி சில்க்ஸ்ன்னு சொல்லக்கூடிய நியூ அரைவல் இதுதான் பாருங்கள். நியூ அரைவல் சாரீஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதை வந்து கவர் பிரிக்க முடியல. ஸோ ஆல்ரெடி ஒவ்வொன்றும் கவர் ஓப்பன் பண்ண இருக்குது, அதை அப்படியே பார்த்துக்கோங்க. ஏன்னா இது கவர் பிரிக்க முடியல. பிரிச்சிட்டா வந்து இந்த சனா சில்க் மாதிரி இருக்கிறனால அப்படியே எல்லாமே இதாகிடும். பாருங்கள், கலர்ஸ் மட்டும் நான் அப்படியே எடுத்து எடுத்து வச்சிட்ருக்கேன். ஒன்று ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஏன்னா இதில் ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குது, ஏகப்பட்ட கலர்ஸும் இருக்குது. நம்ம ஏதாவது ஒன்று தான் ஓப்பன் பண்ணி பார்க்க முடியும். இதில் பார்த்தீங்கன்னா வந்து டபுள் ஷேடு ஃபேன்சி கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க. எல்லாமே ஃபேன்சி சில்க், லைட்டு டார்க்கு எல்லாமே ஒரு ஆஃபீஸ் யூஸு, ஒரு ஃபங்க்ஷன் யூஸு, ஒரு டீச்சர்ஸு, ஸ்கால் கா ஸ்கூலு காலேஜு, இந்த டீச்சர்ஸு இவங்க எல்லாமே எடுத்து நல்லா யூஸ் பண்ணக்கூடிய வந்து கலர்ஸ் தான் இங்கே நம்ம வச்சுருக்கிறோம். ஆ இதா இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கோல்டு சேடில் இருக்கக்கூடிய ஒரு சாரீ நான் எடுத்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். நம்ம இது வந்து நல்லா பார்த்தோன்னே எனக்கு கோல்டு பிடிக்குது அப்படிங்கிறனால சரின்ட்டு எடுத்து நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம் சாரியை. நல்ல ஒரு வெயிட்லெஸ் சாரீ, நல்ல ஒரு வெயிட்லெஸ். இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்டார்டிங்லேயே ப்ளவுஸு ஒரு கோல்டன் எஃபெக்ட்டு பார்டர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிங்க் கலர் பார்த்தாவே உங்களுக்கு நல்ல ஒரு சூப்பரான ஒரு எஃபெக்ட் தெரியும். பார்த்தோன்னே இது எல்லாத்துக்குமே பிடிக்கும். அதுக்காக தான் நான் இந்த எடுத்து ஓப்பன் பண்ணி காட்டினேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு முந்தானி அப்படிங்கிறது வந்து ஒரு முந்தானிங்கிறது வந்து நமக்கு ஒரு மிடில் ஆர்டரில் தான் கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா சாரீ ஃபுல்லாகவே நமக்கு டிசைன் ஸ்டார்ட் ஆகிடுது. ஒரு ஒரு ரெயின்போ எஃபெக்ட் கொடுக்கக்கூடிய அந்த கலர்ஃபுல்லாக பாருங்கள் இருக்குது புட்டாஸ் எல்லாம் ஒரு ரெயின்போ எஃபெக்ட் தரக்கூடிய கலர் பாருங்கள். சாரீ ஃபுல்லாகவே நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். எல்லாமே ஏ டு செட் எல்லாமே டிசைன்ஸு, எல்லாமே டிசைன்ஸு. நீங்கள் கல்கட்டா, பாம்பே இந்த ரகத்தில் போனீங்கன்னா கூட இந்த மாதிரியான சில்க்ஸ் வந்து கிடைக்காது. பாருங்கள், சாரீ ஃபுல்லாகவே நான் காட்டிட்டேன். இன்னும் ஒன்று ஒரே ஒரு சாரீ வேணால் நான் சாம்பிளுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஒரு லைட் கலர், இப்போ நம்ம முன்ன பார்த்தது ஒரு டார்க் கலர், இப்போ ஒரு லைட் கலர் சாரீ எப்படி இருக்குங்கிறத சொல்லி பார்க்கலாம். இதுலேயும் பாருங்கள், நமக்கு ஒரு ட்ரீ மாதிரியான ஒரு எஃபெக்ட் எல்லாம் கொடுத்துருப்பாங்க போல இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சாரிலேயே அதே மாதிரி தான் உங்களுக்கு முந்தானியானது வந்து அதிக அளவுக்கு இது பண்ணாமல் இந்த காப்பரில் மட்டும் டிசைன் மாதிரி பண்ணி கொடுத்துருக்காங்க இந்த சாரியில். ஓகே, அப்படி நல்ல ஒரு கண்ணாடி மாதிரியான ஒரு லுக்கு தரக்கூடிய சாரீ. இங்கே பாருங்கள், உடல் ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு ஒரு ட்ரீ மாதிரி, அந்த ட்ரீயில் ஃபுல்லாக ஃப்ளவர்ஸ் இருக்கிற மாதிரி. ஏன்னா பார்த்தோன்னே நல்ல ஒரு லுக்கு, லைட் கலர்லேருந்து டார்க் கலர் எல்லாமே இருக்குது. ஏகப்பட்ட டிசைன்ஸ், ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ்.
ரொம்ப ரொம்ப குறைஞ்ச விலையில் கொடுத்துட்ருக்காங்க. இதில் காட்டன் பேஸ்டு வருது, உங்களுக்கு வந்து சில்க் பேஸ்டுலேயும் வருது. நம்ம எதை வேணாலும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், சாரீ ஃபுல்லாகவே காட்டியாச்சு. டிசைன் தான். இங்கே நம்ம ஏகப்பட்ட சாரீஸ் தான் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறோம். சாரீக்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் அப்படியே ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. அட்டாச்லேயும் வரும், நம்ம தனிப்பட்ட முறையிலையும் வந்திருக்கு. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், இதுலேயே பாருங்கள், variety of designs, variety of colours எல்லாம் நான் அப்படியே எடுத்து மேலோட்டமாக உங்கள்கிட்ட காட்டுறேன். இன்னும் இதில் ஏகப்பட்டது இருக்குது. மேலே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பாக்ஸ் போட்டு ஏகப்பட்டதை அடுக்கி வச்சுருக்கிறோம். ஸோ அதில் எவ்வளோ கலர்ஸ் இருக்கும், எவ்வளோ டிசைன்ஸ் இருக்குன்னு எங்களாலேயே சொல்ல முடியாது. ஸோ வந்து நீங்கள் வந்து சூஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. கூடிய இந்த சாரீ எல்லாமே வந்து உங்களுக்கு வெறும் அறுநூற்றி ஐம்பது ரூபா தான். சிக்ஸ் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி ருபீஸ். எந்த சாரீ வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். காட்டன் பேஸ்டு, சில்க் பேஸ்டு, அல்லது வந்து எனக்கு பார்டரே வேண்டாம் அப்படின்னாலும் அந்த மாதிரி சாரீ இருக்குது, டிசைன் இருக்குது. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு டைப்பு. இங்கே பாருங்கள், அழகாக இவங்களே எல்லாம் முடி போட்டு எல்லாம் கொடுத்துருக்காங்க.